Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்னைக்கு Naachiyars உள்ள வந்தோடனே நம்மளை welcome பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய செமையான சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே புது அரைவல்ஸ். ஸோ புதுசாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் என்னென்னலாம் இன்றைக்கி வந்து போட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி எனக்கு பார்த்தோன்னே அட்ராக்ட் பண்ண சாரீ இதுதான். ஸோ அதுக்கு நம்ம வருவோம் வாங்க, ஒவ்வொரு சாரியாக பார்த்துட்டு போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பட்டர் சில்க் சாரீங்க. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு அழகான பட்டர் சில்க் சாரீ. நல்லா சாஃப்டான கலெக்ஷன்ஸாக இருக்கும். டிஜிட்டல் பிரிண்டில் பட்டர் சில்க் கலெக்ஷன் இது. ஸோ பிளெயின் பேக்ரவுண்ட் வந்துடும். டிஜிட்டல் பிரிண்டில் வந்து உங்களுக்கு டபுள் சைடு பார்டர் வந்திருக்கும். ஸோ இந்த பார்டரில் வந்து ஃப்ளாரல் டிசைன் ப்ளூவில் இருக்கனால ப்ளூ ரெடிமேட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு அழகான பட்டர் சில்க் சாரீ. அடுத்து நம்ம பார்க்குறது டசர் சில்க் சாரீ ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபாய்க்கு. ஸோ கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குங்க. டார்க் ஷேடோட அந்த லைட் ஷேட் ஆஃப் ஆரஞ்சில் பார்டர் கொடுத்து ரொம்ப அழகாக வந்து காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பார்டர் கலருக்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபதுக்கு டசர் சில்க் சாரீங்க. சாரீலாம் உங்களுக்கு அங்கங்கே ஜரிகை வருது. ஸோ சாஃப்டாகவும் இருக்குது. உங்களுக்கு மடிப்பு நல்லா ஈஸியாக விழுகுங்க. அழகான ஒரு சாரீ கலெக்ஷன் பார்த்துட்டோம். ஸோ அடுத்து எனக்கு பிடிச்ச ரொம்ப ஃபேவரட்டான ஒரு கலர் பார்க்குறோம். டசர் சில்க் சாரீ ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு சில்வர் பேக்ரவுண்டில் உங்களுக்கு வந்து ஜரிகை கொடுத்துருக்காங்க பாருங்கள். தெரியுது பாருங்கள். சில்வரில் கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குங்க. Silver with blue combination. So எனக்கு ஃபேவரட் சாரீ இந்த சாரீ தான். பார்த்தோன்னே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அழகான சில்வர் ஒயிட் வித் ப்ளூ காம்பினேஷனில் இந்த சாரீ அமைஞ்சிருக்கு. Two thousand two hundred and sixty five rupees இருக்கக்கூடிய சாரீ. ஸோ அடுத்து வந்து ஹேண்ட்லூம் காட்டன் கலெக்ஷன் பார்க்குறோம். ஸோ இது உங்களுக்கு வந்து பிரிண்டட் சாரீ தாங்க. ஒரு மாதிரி தீம் வர மாதிரியான உருவங்கள் வருது பாருங்கள். ஸோ தீம் வர மாதிரியான ஒரு பிரிண்டட் சாரீ கலெக்ஷன். சாரியோட ஓவரால் லுக் பாருங்கள். ஸோ இந்த சாரீ ஹேண்ட்லூம் காட்டன் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு. இதுவும் பார்டருக்கு மேட்சப் வர மாதிரி ஒரு ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க, மிரர் ஒர்க் ப்ளவுஸோட. ஸோ அடுத்து பனாரஸ் கோரா செக் சாரீ ஆயிரத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு. இது ரெடிமேட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ சாரியோட ஓவரால் லுக் இதுதான். ஸோ அடுத்த சாரீ வந்து பியோர் காட்டனுங்க. ஸோ இந்த pure cotton saree, box pattern saree, checked மாதிரி இது பாக்ஸ் பேட்டர்ன் டபுள் சைடு பார்டரோட கொடுத்துருக்காங்க. எழுநூற்றி பதினஞ்சு. அடுத்து கெனோட்டிக் சந்தேரி சாரீ, கெட்டோனிக்ங்க, கெட்டோனிக் Chanderi saree thousand four fifteen ருபீஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் டிரான்ஸ்பரன்சி இருக்கும்னு நினச்சேன், அந்தளவு டிரான்ஸ்பரன்சி இல்லைங்க. ஸோ ப்ளீட்ஸ் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. ரெட் ப்ளவுஸை விட இதுக்கு ஆரஞ்சு ப்ளவுஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆரஞ்சில் அந்த ஃப்ளாரல் டிசைன் வரனால.
ஸோ சாரியோட ஓவரால் லுக் இது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம உள்ள Naachiyars உள்ள வந்தோடனே பொம்மைக்கு வியர் பண்ணியிருந்த சாரீ கலெக்ஷன்ஸுங்க. பட் எனக்கு ஃபேவரட் இந்த சாரீ தாங்க. அழகான டசர் சில்க் சாரீ. ஸோ உங்களுக்கு எனக்கு பிடிச்ச இந்த ஃபேவரட்டான சாரீ பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க, உள்ளேயுமே ரெண்டு சாரீ இருக்குங்க. அதாவது ரெண்டு பொம்மை நிற்கிது. அந்த சாரியும் நம்ம போய் இப்போ பார்த்துடலாம். ஸோ அடுத்து வந்து tissue cotton brush print saree nine forty ஃபைவ்க்குங்க. So இந்த சாரீ வந்து நல்ல ஃபாஸ்ட் மூவிங் சாரீங்க. ஒரு கிளிட்டரி பேக்ரவுண்ட் கொடுத்து அதில் வந்து மயில் தோகை வந்து உங்களுக்கு டிசைனாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி இந்த கலரில் வந்து ப்ளவுஸை வந்து மேட்சப் பண்ணி இந்த சாரீ போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குல்ல. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். Dola print saree. So Dola saree பயங்கர ட்ரெண்டில் மூவில் இருந்துச்சு. அந்த சாரீ தாங்க. இதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. பட் இதுக்கு வந்து இந்த மாதிரி ஜரியில் வந்து போட்டிருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன் பார்த்தோம். இது ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சுக்கு டோலா பிரிண்ட் கலெக்ஷனுங்க. ஸோ இன்னைக்கு பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட உங்களை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.